கார்த்தி.
கார்த்தி எங்க? என்னாச்சு?
சிம்மு பேர் மட்டும் கேளுங்க, அவன் எங்க?
இந்தா இருக்கான். ஏன், ஓகே ஆச்சா?
இல்லை, இல்லை. எங்க?
கட்டியாச்சு, கட்டி வச்சிருக்கு. இப்போ சாமியார் வந்து மந்திரிச்ச உடனே கிளம்புறது.
ஆமாம், இந்த நம்ம நண்பர் ஒருத்தர் இந்தியாக்காரர் ரிப்போர்ட்டர் ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்க.
பிரசன்னம் அவர் எங்களோடு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரவும் புனிதருடைய பரிந்துரையை எங்களுக்கு பெற்றுத்தர அவர் எங்களோடு கூடவே இருந்து எங்களை வழிநடத்தவிருக்கிறார். ஆகவே பேரருள் தந்தை லூர்து ஆனந்தம் அவர்களையும் அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். அதோடு இந்தியாவிலும் இலங்கையிலும் இருந்து பல குருக்கள் துறவியர்கள் வந்திருக்கிறார்கள் இந்த திருப்பலிக்காக. அவர்களையும் அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இந்தியாவிலும் இலங்கையிலும் இருந்து புனித அந்தோணியாருடைய பக்தர்களாக அவருடைய பரிந்துரைக்காக வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நாங்களும் அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். அந்தோணியாருடைய பரிந்துரை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லியும், எங்களுடைய தேவைகள் நிறைவேற வேண்டும் என்று சொல்லியும் இந்த அமைதியான பக்தியான வழிபாடுகளிலே கலந்து கொண்டு நாங்கள் மன்றாட அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அழைப்புக்கேற்ப உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம்.
இந்தியா வேளாங்கண்ணி ஆலயத்திலிருந்து வருகை தந்திருக்கும் சந்துரு என்பவரை ஆலயத்துக்கு பின்புறத்தில் இருக்கிற காரியாலயத்திலே வந்து சந்தித்துக் கொள்ளும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்தியாவிலிருந்து வேளாங்கண்ணி ஆலயத்திலிருந்து வருகை தந்திருக்கும் சந்துரு என்பவரை காரியாலயத்திலே வந்து சந்திக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
யாருக்கா வெயிட் பண்ணுறாங்க இல்லை டைமுக்கா வெயிட் பண்ணுறாங்க? ஆளுக்கா?
கொஞ்சம் இப்படி வந்துருங்க, கொஞ்சம் கொஞ்சம் சைடில் வாங்க.
Side please.
கொஞ்சம் வழி விட்டுருங்க. அங்க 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 வழி பண்ணு. அப்படியே கொஞ்சம் இப்படி வந்துருக்கோம், கொஞ்சம் இப்படி வந்துருக்கோம். பிஷப் வந்துருக்கிறாரு, கொஞ்சம் இப்படி வந்துருக்கோம். கொஞ்சம் வழி விடுங்க அப்படியே.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. கொஞ்சம் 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 பின்னாடி போங்க. கேப் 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 பண்ணு. கொஞ்சம் பின்னாடி பின்னாடி. நீங்களே கொஞ்சம் பின்னாடி வாங்க. சரி, பின்னாடி நீ வா, பின்னாடி. நீ அவரை நீ நிற்கிறேன். இல்லை, அவரை பின்னாடி.
கொஞ்சம் வழி விடுங்க.
அம்மா, கொஞ்சம் பின்னாடி போங்க.
ஓகே,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
தம்பி, முன்னுக்கு போ தம்பி. அண்ணா, இடிச்சிட்டு வராங்கண்ணா. நீ வீடியோலாம் பின்ன கொஞ்சம் பின்னுக்கு எடுங்கண்ணா, கொரோனாக்கு. அதான் ஒரு பின்னுக்கு வச்சு எடுங்கண்ணா, கொரோனாக்கு வேணாம். சரி சரி, கையை கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. நீ எப்படி எடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, 2025ஆம் ஆண்டு யூபிலி ஆண்டிலே கச்சத்தீவு புனித அந்தோணியார் திருத்தல திருநாளை இப்பொழுது நாங்கள் கொடியேற்றத்தோடு ஆரம்பிக்கின்றோம். சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் பேரருள் தந்தை லூர்து ஆனந்தம் ஆண்டகை அவர்கள் இப்பொழுது புனித அந்தோணியாருடைய கொடியை ஆசீர்வதித்து ஏற்றி வைத்து இந்த திருநாளை ஆரம்பித்து வைத்தார். ஆரம்பித்து வைப்பார். அனைவரும் செப உணர்வோடு இதிலே பங்கு பெறுவோம்.
கொஞ்சம் பின்னாடி வந்துங்க, அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்துங்க.
அண்ணா, அவர் சொல்லுங்க. கையை தட்டு. கையை தட்டுங்க.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென். நல்லா பின்னுக்கு இறக்கு.
உன்னதத்தின் ஆவியே, உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகமெங்கும் சாட்சி நாங்களே. உன்னதத்தின் ஆவியே, உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகமெங்கும் சாட்சி நாங்களே. பெந்தெகோஸ்து பெருவிழாவிலே பெருமழை போல் ஆவி ஊற்றினீர். பெந்தெகோஸ்து பெருவிழாவிலே பெருமழை போல் ஆவி ஊற்றினீர். துயரமான உலகிலே சோர்ந்து போகும் எங்களை, துயரமான உலகிலே சோர்ந்து போகும் எங்களை தாங்க வேண்டும் உந்தன் ஆவியால், தாங்க வேண்டும் உந்தன் ஆவியால்.
உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகமெங்கும் சாட்சி நாங்களே.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு. மன்றாடுவோமாக. அன்பு தந்தையே இறைவா, இன்றைய நாளில் இந்தியாவிலிருந்தும் இலங்கையிலிருந்தும் ஆயிரக்கணக்கான உம்முடைய பிள்ளைகள் ஒன்றாக கூடி உம்முடைய புனிதர் புனித அந்தோணியாருடைய திருவிழாவை கொண்டாடுவதற்காக ஏற்றபோக இந்த கொடியை ஆசீர்வதித்தருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுகிற போது போல எங்கள் அனைவருடைய உள்ளங்களும் உம்மை நோக்கி எழுப்பப்படுவனவாக. புனித அந்தோணியாருடைய திருவிழாவை கொண்டாடுவதற்காக திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய மன்றாட்டுகளையும் நீர் கேட்டருள்வீராக. உம்முடைய ஆசீர் விண்ணிலிருந்து மண்ணை நோக்கி இறங்கி வருவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
தம்பி வாங்க, தம்பி வாங்க.
வாங்க, வாங்க.
புனித அந்தோணியாருடைய பாடலிலே பங்கு பெற்றோம்.
சரி, மூ, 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 மூ. கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க அப்படியே.
சந்தோஷ், சந்தோஷ்.
கூடிய புது புனித அந்தோணியாரே, எங்கள் கடற்தொழிலின் பாதுகாவலரே.
விட வேண்டாமா?
அன்பருக்கு நன்மை செய்கின்றீர். கச்சத்தீவின் கடற்கரையில் வீற்றிருக்கின்றீர். அண்டி வரும் அன்பருக்கு நன்மை செய்கின்றீர். எங்களுக்காக இயேசுவிடத்திலே மன்றாட வேண்டும் புனிதரே. எங்களுக்காக இயேசுவிடத்திலே மன்றாட வேண்டும் புனிதரே. கோடிய புத புனித அந்தோணியாரே, எங்கள் கடற்தொழிலின் பாதுகாவலரே.
அண்ணாஜி அதுக்கு வெளியாடு போடுங்க தம்பி. அண்ணா உங்களுக்கு.